வணக்கம், வர்மக்கலை நிபுணர் சுரேஷ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னு கேட்டிங்கன்னா, உடம்புல உள்ள நச்சுகளை எடுக்கிறக்கூடிய டீடாக்ஸ் டீ, அது எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படிங்கிறத இன்றைக்கி பார்க்க போகிறோம்.
நம்ம யோகம் YouTube சேனல்லேருந்து உங்களுக்கு தினம்தோறும் ஹெல்த் டிப்ஸ் வேணும் அப்படின்னா 9626233344 அப்படின்ற இந்த நம்பருக்கு உங்களுடைய பேரையும் உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரையும் வாட்ஸ்அப் பண்ணுங்க. மறக்காம எங்களுடைய நம்பரை நீங்க சேவ் பண்ணிட்டாதான் நாங்க அனுப்புற ஹெல்த் டிப்ஸ் உங்களுக்கு ப்ராட்காஸ்ட் லிஸ்ட்ல வந்து சேரும். நன்றி.
அதாவது நம்ம உடம்புல நச்சுக்கள் நிறையா இருக்கும். அதாவது நச்சுக்கள்லாம் எதில் போய் சேரும்? ஒன்று தோலில், இன்னொன்று பிளட்டில். இதில் ரெண்டுலேயும் நச்சுக்கள் சேரக்கூடிய இடம். அடுத்தது ஆட்டோமேட்டிக்காகவே என்ன பண்ணும், ஒவ்வொரு ஆர்கன்லேயும் இருக்கும். அதிகமாக இருக்கக்கூடியது ஸ்கின் தான். ஸ்கின்னும் நம்ம உடம்புல இருக்கிறது தான். இதை நச்சுக்களை வெளியே எடுக்கும்போது என்ன ஆகுன்னா, அடுத்தது மலத்துலேயும் சிறுநீரகத்துலேயும் வரும். அதிகமாக போடக்கூடிய நம்ம உடம்புல இருக்கிறது 5, மெயினானது 5. ஒன்று நுரையீரல், 2 கல்லீரல், அடுத்தது இரைப்பை, அடுத்தது சிறுநீரகம், அடுத்தது தோல். இது மூலியமாக தான் கழிவுகள் முறையாக வெளியேறும். இந்த முறையாக கழிவுகளை வெளியேறத்துக்கு நம்ம பயன்படுத்தக்கூடியது என்னென்னு கேட்டிங்கன்னா டீடாக்ஸ் டீ. இந்த டீடாக்ஸ் டீ எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படிங்கிறத இப்போ செய்முறை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா, நல்லா 1 லிட்டர் தண்ணி கொதிக்க வைக்கணும். கொதிக்க வச்சு அதில் 1 டீஸ்பூன் ஜீரகம், 1 டீஸ்பூன் சோம்பு, 1 டீஸ்பூன் தனியா போட்டு நல்லா கொதிக்க விடணும். கொதிக்க வச்சு 1 லிட்டரை வந்து அரை லிட்டராக சுண்டை விட்டுறணும். சுண்டை விட்டு இறக்கும் போது ஒரு பட்டை ஒரு கிராம்பு போட்டுக்கணும். போட்டுக்கிட்டு வடிகட்டி எடுத்துக்கணும். காலையில் 7 மணிக்கு நல்லா கொதிக்க வச்சு ஆற வச்சு ஒரு டம்ளர் ஒரு 200லேருந்து 250 குடிக்கணும். குடிச்சிட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு எந்த வேலையும் செய்யக்கூடாது. நல்லா தரையில் படுத்துக்கணும். படுத்துக்கிட்டு நல்லா சுவாசத்தை நல்லா இழுத்து விடணும். அப்படியே என்ன பண்ணால் ஏதாச்சும் பாட்டு கேட்டுக்கிட்டே இருக்கலாம். இல்லையா மொட்டை மாடியில் ஜாலியாக காற்று வாங்கிட்டும் படுத்துருக்கலாம். உங்களுக்கு மைண்டு ஃப்ரீ ஆக்கி விடணும். ஃப்ரீ ஆக்கி விட்டிங்கனாவே ஆட்டோமேட்டிக்காக உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் இந்த டீ வேலை செய்ய ஆரம்பிக்கும். இந்த டீ வேலை செய்யுது அப்படின்னா அப்பயே உங்களுக்கு தெரியும், உடம்புல வியர்வைகள் வெளியில் வரும். வியர்வைகள் வெளியே வந்ததுன்னா உடம்புல இருக்க நச்சு வெளியேற ஆரம்பிச்சிருச்சுன்னு அர்த்தம். சில உடம்புக்கு வியர்வை வராது, அவங்க ரெகுலராக யூஸ் பண்ணணும். இது வியர்வை வந்தவங்களுக்கு உடம்புல பார்த்தீங்கன்னா உடம்புல எதுவும் வலி இருந்தாலும் சரி, வேறு பிரச்சனைகள் உடம்புல இருந்தாலும் குறைய ஆரம்பிச்சிடும். இது பார்த்திங்கன்னா காலையில் ஒரு தடவையும் சாயங்காலத்தில் ஒரு தடவையும் குடிக்கணும். இது இப்போ நம்ம காலையிலேயே காய்ச்சிரோம் இல்லையா, 500 ml இருக்கு இல்லையா, அதை ஒரு டம்ளர் குடிச்சிட்டு ஒரு டம்ளர் ஃப்ளாஸ்கில் ஊற்றி வச்சுட்டு ஈவினிங் கூட குடிச்சிக்கலாம். ஈவினிங் அதே மாதிரி நம்ம குடிச்சிட்டு என்ன பண்ணணும்னா ஒரு அரை மணி நேரத்துக்கு எந்த வேலையும் செய்யக்கூடாது. சவாசனத்தில் ரிலாக்ஸாக படுத்துருக்கணும். படுத்துக்கிட்டு இல்லையா உட்காந்து கூட ஏதாச்சும் பாட்டு கேட்டுக்கிட்டு எந்த மனசில் எந்த சஞ்சலமும் இருக்கக்கூடாது, எந்த திங்கிங் இருக்கக்கூடாது. ஒன்லி வந்து ரிலாக்ஸாக இருக்கணும். அப்போ அதுக்கு நம்ம என்ன பண்ணணுமோ அதை தான் பண்ணிக்கணும். நல்லா ரிலாக்ஸாக நம்ம பாட்டு கேட்டுக்கிட்டு அப்படியே நம்ம உட்காந்துருந்தோம்னாலும் சரி, படுத்திருந்தாலும் சரி, இல்லை சுவாசத்தில் இருந்தாலும் சரி, பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வியர்வை வர ஆரம்பிச்சிடும். அப்போ உடம்புல உள்ள நச்சு வெளியில் வரும். முதல்ல வரக்கூடியது ஸ்கின்ல இருக்க நச்சு வெளியே வந்துடும். நல்லா அதுலேருந்து நம்ம சுவாசத்தை இழுத்துக்கும் போது லங்ஸுக்குள்ளே இருக்கிறது நல்லா ஆரம்பிச்சிடும். அப்போ அதுக்கப்புறம் கீழே போகக்கூடிய கல்லீரலில் இருக்க இதெல்லாம் குறைய ஆரம்பிச்சிடும். கல்லீரலில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ இருந்தாலும் அது உடம்பு தாங்கிக்கும். அது 100%க்கு மேலேயும் தாங்கும். ஆனால் 200%க்கு மேலே போச்சுன்னா அதனால் தாங்க முடியாது. அப்போ அதை க்ளீன் பண்ணுறதுக்கு தான் இதை நம்ம குடிக்கிறோம். இந்த டீயை குடிக்க குடிக்க என்னென்னா உடம்புல இருக்க நச்சு எல்லாம் வெளியே ஆரம்பிச்சிடும். கொஞ்சம் கொஞ்சமாக க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிடும். அது சிறுகுடல் பெருங்குடல் எல்லாத்துக்கும் உள்ள உறுப்புக்கெல்லாம் போயிட்டு வரும்போது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிறுகுடலில் போயிட்டு வரும்போது, சிறுநீரக பையில் போயிட்டு வெளியில் வரும்போது பார்த்தீங்கன்னா யூரின் அதிகமாக வர ஆரம்பிக்கும் ஒன்று. அடுத்தது ஆட்டோமேட்டிக்காக மலம் வர ஆரம்பிச்சிடும். அப்போ உடம்புல இருக்கிறதெல்லாம் கழிவுலாம் வெளியே ஆரம்பிச்சிடும். அப்படின்னாவே உடம்பு நல்லா சூப்பராக இருக்கும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, உடம்புல இருக்க கழிவு வெளியே வச்சுனாவே உடம்புக்கு அவ்வளோ ஃப்ரீ வந்துடும். அதுவும் உள்ளே இருக்கிறதெல்லாம் க்ளீன் பண்ணி வெளியில் தள்ளி விட்டுரும். தள்ளி விட தள்ளி விட என்ன ஆகும்னா, உடம்பு ஒரு தடவைக்கு 2-3 தடவை போயிடுச்சுனாவே உடம்பு ஃப்ரீயாக ஆரம்பிச்சிடும். அப்போ பார்த்தீங்கன்னா இதை குடிச்சு ஒரு 1 ஹவரில் உடம்பு அவ்வளோ ஒரு ஃப்ரீயாக இருக்கும். இதை வேணால் செக் பண்ணி பாருங்கள். இதெல்லாம் வந்து நம்ம வீட்டிலேயே செஞ்சு உடம்பு ஆரோக்கியமாக வச்சுருக்காது, நச்சுக்களை வெளியேற்றக்கூடியது. இது ஆட்டோமேட்டிக்காக கழிவுகள் நம்ம உடம்புலேருந்து வெளியேற ஆரம்பிச்சிட்டுனாவே மனசு ஃப்ரீயாக ஆரம்பிச்சிடும். அப்போ மானத்தில் உள்ள இறுக்கங்கள் அழுத்தங்கள் எல்லாமே குறைய ஆரம்பிச்சிடும். அப்போ எந்த இதுலேயும் வந்து நம்மளுக்கு அதிகமாக ஈடுபாடு வர ஆரம்பிச்சிடும். மனசுக்கு சந்தோஷத்தை வர ஆரம்பிச்சுனாவே மனசில் உள்ள கவலைகள்லாம் குறைய ஆரம்பிச்சிடும். பயன்படுத்தி பாருங்கள். சிகிச்சை தேவைப்படுபவர்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.
இப்போ பார்த்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். ரெய்கி சார்ந்த வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. மலர் மெடிசன் சார்ந்த வீடியோஸை பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. அக்குபஞ்சர் ரிலேட்டடான வீடியோஸை பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. யோகா ரிலேட்டடான வீடியோஸை பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. இது எல்லாத்தையும் பார்த்து உங்களுடைய உடலையும் மனதையும் ஆரோக்கியமாக வச்சிருங்க. நன்றி.